வணக்கம். ஆண்கள் அனாதைகளே. ஆண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒரு ஆண் கடுமையாக உழைத்தால் பெண்டாட்டியை கண்டுக்க மாட்டான் என்று மட்டம் தட்டுறாங்கள். பெண்டாட்டியை நல்லா கவனிச்சுக்கிட்டால் அவளையே சுற்றி சுற்றி வாரான் பெண்டாட்டி தாசன் என்று கட்டம் கட்டுவாங்க. அது போகட்டும், ஒரு பெண்ணை பார்த்து நீ அழகாய் இருக்கிறாய் என்று சொன்னால் அது ஈவ் டீசிங் என்று கிளப்பி விடுகிறாங்க. கண்டுக்காமல் போனால் அழகை ரசிக்க தெரியாத ஜடம் என்று அமுக்கி வைப்பாங்க. ஏதாச்சும் அழுதோம்டா பொம்பளை மாதிரி அழுகிறான் என்று சொல்லுவாங்க. திடமாக இருந்தால் நெஞ்சில் ஈவு இரக்கம் இல்லாத அரக்கன் என்று வருவாங்க. பெண்டாட்டியை கேட்டு முடிவெடுத்தால் தானே முடிவெடுக்க தெரியாத முட்டாள்ன்னு பட்டம் கட்டுவாங்க. சரின்னு நாமளே ஒரு முடிவெடுத்தால் ஆம்பளைங்கிற அதிகாரம்னு திட்டுறாங்க. ஏதாவது பிடிச்சதை வாங்கிட்டு போய் கொடுத்தால் என்னத்துக்கு இப்போ காக்கா பிடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு நக்கல். ஒன்றுமே வாங்கிட்டு போகலை என்றால் ஒரு முழம் பூவுக்கு கூட நான் விதியத்து போயிட்டேனா என்று மூக்கை சிந்திட்டு விக்கல் வேற. ஒரு குறிக்கோளோடு உழைத்தால் வேலையை கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டியது தானே, எதுக்கு உங்களுக்கு கல்யாணம் உங்களுக்கு பெண்டாட்டின்னு ஒரு ஏசல். சரின்னு சினிமாவுக்கு அழைச்சிட்டு போனால் அந்த ஹீரோ மாதிரி ஒரு லட்சியம் வேணுங்க, எப்படி உழைச்சி முன்னேறி கார் பங்களா வாங்கி இருக்கான் பார்த்தீங்களா என்று ஒரு பூசல். இதையெல்லாம் கேட்டு சகிப்புத்தன்மை வந்து வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தால் இதை பாரு வாழ்வதற்கு பயந்து கொண்டு தற்கொலை செய்ய பார்க்கிறான் பயந்தாங்கொள்ளி பயல் என்று சொல்லுவாங்க. சரின்னு இது போல பூசல்களை கேட்டும் கேட்காமலும் தன் வழியே ஒரு ஆண் நடந்து போனால் இதை பாரு நாம பேசுகிற பேச்சுக்கு இது வேறு எவனோ இருந்தால் தூக்கில் தொங்குவான், இவன் ஒரு மானங்கெட்ட பயல் என்று சொல்லுவாங்க. அன்பு நண்பர்களே, இதை பார்த்து நீங்கள் நல்லா இருக்கணும் என்று எழுதினால் ஆண் ஆதிக்க உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தப்பு, பெண்கள் நல்லவர்கள் எழுதினால் உலகம் தெரியாத பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆண்களுக்கு பிரச்சனை சாகும் வரை இருந்து கொண்டேதான் இருக்கும். இதுதான் அப்பட்டமான உண்மை. கதையின் நீதி: திருமணத்திற்கு முன்பு தாயும் திருமணத்திற்கு பின்பு மனைவியும் சரியாக அமையாமல் விட்டால் ஆண்கள் அனைவரும் அனாதைகளே.
நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.